Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: விரும்புங்கள், கேளுங்கள், விடுதலையாக்குங்கள். ஆதார வசனம் யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 14, 13 வசனங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்ய ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்திலே நீ என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஜெயம் கொள்ளுகிறவர்களே, ஒரு நாடு முன்னேற்றம் அடையாமல் இருப்பதற்கு காரணம், முக்கிய காரணம் உள்நாட்டு போர், உள்நாட்டு குழப்பம். நம் நாட்டிற்கு அருகில் இருக்கிற ரெண்டு நாடுகள், கிழக்காசிய நாடுகள் இருப்பவை ஒரே இனத்தை சார்ந்தவர்கள், மொழி ஒன்றுதான். ஏன் முன்னேற்றம் காண முடியவில்லை? அமைச்சர்கள் கூட இன்னும் டூ வீலர் தான் போய் கொண்டிருக்கிறார்களாம். காரணம், நீ அந்த பிரிவு, நான் இந்த பிரிவு, இதுதான் சிறந்தது, இதுதான் உண்மையானது என்று வீண்வாதம். தங்களை தாங்களே அழித்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள், சமுதாயம், அரசாங்கம், கல்வி ஸ்தாபனங்கள், நீதிமன்றங்கள் யாவரும் செய்ய வேண்டிய வேலையை கருத்தூன்றி செய்ய முடியாமல் திகைத்து கொண்டிருக்கின்றனர். உள்ளேயே பகைமையை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். வேலியே பயிரை மேய்வது போல. உள்நாட்டில் சமாதானம் நிரந்தரமானால் அந்த நாடு வெகு சீக்கிரத்தில் உயர்வடையும். அதேதான் சமுதாயத்திற்கும் குடும்பத்திற்கும், ஒரு தனிப்பட்ட நபருக்கும் அதேதான். தினமும் கொடுத்து வரும் செய்திகள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவைகள் தான். இந்த தொடர்பு யாரெல்லாம் தொடர்பு இருக்கிறோம் என்றால் ஏசப்பா, நாம், நமக்கு பொதுவான எதிரியான சாத்தான். நேற்று ஒரு எபிசோட், இன்று வேறொன்று அல்ல. எதற்காக சொல்கிறேன் என்றால் பழைய செய்திகளை லிங்க் பண்ணி கொண்டே வாருங்கள், உங்களுடைய கோல் புரியும். ஒரு தனிப்பட்ட நபர், ரட்சிக்கப்பட்ட நபர், கர்த்தர் மேல் பற்றுதலை உடையவர் தான். ஆனால் ஏனோ குடும்பத்திலும் இசைவு இல்லை, மற்ற முன்னேற்றம் இல்லை. ஆள் பார்க்கறதுக்கு வாட்ட சாட்டமாக குட் லுக்கிங் பர்சன் தான், நல்ல மனிதன் தான், மேலே வர முடியவில்லை. ஆவிக்குரிய காரியத்திலும் உலக பிரகாரமான வளமான வாழ்விலும் முன்னேற்றம் இல்லை. காரணம் உள்நாட்டு போர், உள்ளே சிந்தனையிலே போர், தோற்று போய்விடுகிறார். இஸ்ரவேல் மக்களை மோசே ஆரோன் தலைமையில் தேவன் எகிப்தை விட்டு வெளியே கொண்டு வந்தார். இது வல்லவங்க வெற்றி. இவர்களை விடாமல் பின் தொடர்ந்து வந்த எகிப்திய சேனையை முழுவதும் முழுவதும் கடலில் அமிழ்த்தி அழித்தாரே, சங்கரித்தாரே, அதுதான் வெற்றி. இனி எகிப்தியனை, இவர்களை அடிமைப்படுத்தி வைத்தவனே இவர்கள் பார்க்கவே கூடாது, இனி அவனை காண மாட்டீர்கள் என்று அழிப்பதற்கு முன் சொன்னார். சொன்னதை செய்து முடித்தார். அடுத்த பகுதி, விரும்பின, திட்டமிட்ட, அடைய வேண்டிய கோல் கானான் தேசம். இதில் கொண்டு வந்து நிலை நாட்டினார்.
அவர் சொன்னதை செய்துவிட்டார். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்தில் மிரியாம் மற்றவர்களை சேர்ந்து இசைத்து பாடுகிறார்கள். பாருங்கள், கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர். யாத்திராகமம் 15:3. அன்று மட்டுமல்லங்க, இன்றும் என்றும் தான் அவர் கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர். அவர் யுத்த முறை யாரும் கணிக்கவே முடியாது. இப்படித்தான் அவர் பட்டயத்தை எடுத்து யுத்தம் செய்கிறவர் அல்ல. தாவீது சொன்னது போல பட்டயத்திலும் ஈட்டியிலும் கம்பிலும் அவர் ரட்சிக்கிற தேவன் அல்ல. இயேசுவை சிலுவையில் போட்டது, ஆணி அடித்தது, சரீரத்தை கிழித்தது, அவர் எல்லாவற்றையும் சகித்து கொண்டதை நாம் பார்க்கிறோம். திரையில் திகைக்கிறோம், கண்ணை மூடிக்கொள்கிறோம், அந்த கொடூர காட்சியை காண முடியாமல். அவர் அடி வாங்கினதைத்தானே படமாக பார்க்கிறோம். அவர் சாத்தானை செயலை, சாத்தானை அடித்து தூள் கிளப்பி கொண்டிருக்கிறார். இது உலகம் கண்டுதான் வருகிறது. அந்த சீனில் அவர் இல்லாமல் இருப்பது போல இருக்கும். ஆனால் அவர்தான் இதன் மையம். தன் மக்களை ரத்தத்தில் சம்பாதித்தவர் உங்களையும் என்னையும் பகைவன் பந்தாடுவதை வேடிக்கை பார்க்க மாட்டார். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தை யோசபாத் எதிராக வந்த திரள் கூட்டம் ஒருவருக்கொருவர் அடித்து மாண்டார்கள். இதுதான் அவருடைய யுத்த முறை, கர்த்தர் யுத்த முறை. தான் போக மாட்டார், அவர்களுக்குள்ளே ஒரு ஆவி எழுப்பி விடுவார். யோசபாத் யுத்தமே செய்யவில்லை, வெற்றி எடுத்தான். நின்று வேடிக்கை பார்த்தான். வேதாகம் முழுவதும் ராஜாக்களின் காலத்தில் ஒரு தூதனை அனுப்புவார். இரவோடு இரவாக எதிரி சங்காரமாய் விடுவான். ஒரு சத்தத்தை அனுப்புவார், எதிரி பயந்து கொண்டு எல்லாவற்றையும் போட்டுவிட்டு ஓடிவிடுவான். தண்ணீரை ரத்தமாக காட்டுவார், பயந்து கொண்டு ஓடுவான். இது வெளியே நடக்கும் யுத்தம். ஒரு ரட்சிக்கப்பட்ட தன் மகனின் மகளின் உள்ளே இருக்கும் எதிரி அவிசுவாசம், பயம், சந்தேகம், பொறாமை, கசப்பு, பழிவாங்கும் எண்ணம், மன்னிக்காத தன்மை, சோம்பேறித்தனம், போகாத ஊருக்கே வழி தேடுதல், அதிக தூக்கம், அதிகமாக வெறியாக சாப்பிடுதல், குடி, புகைப்பிடித்தல், தேவனுக்கு பிரியமில்லாத ஒழுங்கற்ற காரியங்கள், மேட்டிமை, இன்னும் இன்னும் இவைகள்தான் ஒரு மனிதனை முன்னேற்ற விடாமல் தடுப்பது. இது உள்நாட்டு குழப்பம், இது உள்நாட்டு போர். அவனை முற்றிலும் அழிப்பது, அழிக்க வேண்டும். இதை கர்த்தர் வேடிக்கை பார்ப்பதில்லை. இந்த செய்தியை அதனால் தான் இன்று உங்களை கேட்க வைக்கிறார். இதில் ஏதும் என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை என்று எவரும் சொல்ல முடியாது. மனுஷனென்று இருந்தால் ஏதோ ஒன்று ரெண்டு வேண்டாத பழக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். இது உலக வழக்கு. நமக்கு அப்படி இல்லை. நாமோ முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள், நாமோ பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், நாமோ பரிசுத்தவான்களாக ஆகி கொண்டிருக்கிறோம். நாம் நடமாடும் தேவாலயம், நாம் அந்த லிஸ்டில் சேரக்கூடாது. வெண்கல வில்லும் நம் கையால் வளையும்படி, நம்ம புயத்தால் வளையும்படி நம்ம யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். என்ன யுத்தம்? எப்படி ஜெபம் பண்ணுவது? தேவ வாக்கை எடுத்து அறிக்கை செய்வது எப்படி? இயேசுவின் நாமத்தில் பிசாசின் கிரியை அழிப்பது எப்படி? அவர் ரத்தத்தை தெளித்து தெளித்து ஜெபிப்பது எப்படி? இதுக்கு நம்மை பழக்குவித்துக் கொண்டிருக்கிறார்.
இதில் நம்மை பழக்குவித்து கிருபை கொடுத்து ஜெயிக்க வைக்கிறார். இயேசுவின் நாமத்திற்கு முன், அவரது இரத்தத்தின் வல்லமைக்கு முன் எந்த எதிரியின் செயல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஆவியானவர் துணை இல்லாமல், அவரது வார்த்தை இல்லாமல் நம்மால் எதுவும் செய்ய முடியாது. யோவான் 15:5. எதிரியின் எந்த உடைமை, மேற்கொண்டு லிஸ்ட்டு சொன்னேனே, அதுதான் அவனுடைய உடைமை, பிசாசினுடைய உடைமை உங்களுக்குள் இருக்கிறது என்பது அது உங்களுக்குத்தான் தெரியும். அவற்றையெல்லாம் இயேசுவின் பாதபடியில் வையுங்கள். விடுதலை வேணும் என்று விரும்பி கேளுங்கள், துதியுங்கள். அவரது மகத்துவத்தை எப்போதும் உங்களது வாயில் முணுமுணுத்து கொண்டே இருக்கட்டும். அவர் எப்படிப்பட்டவராக வேதத்தில் காணப்படுகிறார் பேசுங்கள். அவர் எப்படிப்பட்டவராக உங்கள் வாழ்க்கையில் இருந்தார் சொல்லுங்கள். ஸ்தோத்திரம். கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுவதை நீங்கள் காண்பீர்கள். நிறுத்தி விடாதீர்கள். அவர் முற்றுமுடி ரட்சிக்க வல்லவர். முழுமையான வெற்றி கிடைக்கும் வரை ஓயாதீர்கள். முடிந்தால் ஒரு நாள் உபவாசம் இருந்து ஜெபியுங்கள், துதியுங்கள். கூடவே அந்த கண்ணுக்கு தெரியாத அந்த வல்லமையின் தாக்கத்தை, அவற்றை வேரோடு பிடுங்கி எறிந்து விட்டதை என்பதை முழுமையாக விசுவாசியுங்கள். நன்றி செலுத்துங்கள். நீங்கள் விடுதலையானவர்கள். ஏதோ வந்து ஒட்டி கொண்டது, நீங்கள் மறுபடியும் விடுதலை ஆக முடியும். நீங்கள் விடுதலையானதை முதல் நீங்கள் அனுபவியுங்கள், உலகத்திற்கு காட்டுங்கள். பின் வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து அவரது பிரசன்னத்தை அனுபவியுங்கள். இதை தவிர வேறு வழியே இல்லைங்க. ஆவியானவருக்கு கீழ்ப்படியுங்கள். இது ஆனந்தமாக இருக்கட்டும். அவருக்கு பிடித்தமெல்லா காரியங்கள் உங்களுக்கு வெறுப்பாக மாறட்டும். விரும்பினவர்கள் யாவரும் விடுதலையானார்கள், வாழ்ந்தார்கள், சுகித்தார்கள். சவுல் விரும்பவில்லை, கீழ்ப்படியவில்லை. அதாவது முயற்சி கூட அவன் எடுக்கவில்லை. யூதாஸ் காரியோத்து மன்னிப்பை விரும்பி இருந்தால், கேட்டிருந்தால் மன்னிப்பு கொடுத்திருப்பார். அவன் அப்படி அகோரமாக சாக வேண்டிய அவசியம் இல்லை. துன்மார்க்க துன்மார்க்க சாவது எனக்கு பிரியமில்லை என்று தான் சொன்னார். விரும்புங்கள், வெற்றி உங்களுடையது. நீங்கள் இப்படி வாழ வேண்டும் என்பது அவசியம் இல்லை. வெற்றியோடு வாழலாம். ஐயோ, இவ்வளவு காலம் கடந்து விட்டதே யோசிக்காதீர்கள். இப்படியெல்லாம் செய்து விட்டேனே யோசிக்காதீர்கள். அதெல்லாம் பிசாசுடைய பொய். அப்படியே வாருங்கள் இயேசுவிடம். மறுபடியும் மறுபடியும் ஜெபியுங்கள். விடுதலை கொடுப்பார். விடுதலை கொடுத்ததை அனுபவியுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, எனக்குள்ளே இருக்கும் இந்த போராட்ட ஆவி, வேண்டாத பழக்கங்கள் முற்றிலும் என்னை விட்டு அகல உதவி செய்யுங்கள். உம்மால் கூடும், எல்லாம் கூடும். நான் வாழ விரும்புகிறேன். உங்களோடு இணைந்து வாழ விரும்புகிறேன். ஆவியில் எளிமையோடு வாழ விரும்புகிறேன். கள்ளங்கபடமற்ற மனதோடு வாழ விரும்புகிறேன். பரிசுத்தமாக வாழ விரும்புகிறேன். உம்மோடு இணைந்து வெற்றி வாழ்வு வாழ விரும்புகிறேன். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, எனக்காக கர்த்தர் யுத்தம் செய்து என்னை மீட்டெடுத்து அற்புத வாழ்வை வாழ வைப்பார். அது இன்றே ஆரம்பமாகிவிட்டது. ஆமேன். ஹல்லேலூயா.